பதினாறாம் நூற்றாண்டின் ஒரு அமைதியான காலை பொழுது. கடல் அலைகள் ஆர்ப்பரிக்கும் சத்தத்தைத் தவிர வேறு எந்த சத்தமும் இல்லை. வணிகக் கப்பல் ஒன்று தனது பயணத்தை ரம்மியமாக தொடர்ந்து கொண்டிருந்தது. அந்த கப்பலின் கேப்டன் கிறிஸ்டோபர் வாக்கர் தனது ஒன்பது வயது மகனுடன் உற்சாகமாக பேசிக் கொண்டிருந்தார். அவர்களது அடுத்த இலக்கு இந்தியாவின் துறைமுகம். திடீரென அடிவானத்திலிருந்து கரிய மேகங்கள் சூழ்ந்தது போல சில கப்பல்கள் வேகமாக அவர்களை நோக்கி வந்தன. அந்த கப்பல்களிலிருந்து மண்டை ஓடுடன் கூடிய கருப்பு கொடிகள் அசைந்தாடின. அவை கடற்கொள்ளையர்களின் கப்பல்கள் என்பதை உணர்ந்த கேப்டன் தனது குழுவினரை உஷார்படுத்தினார். ஆனால் அந்த கடற்கொள்ளையர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்கள் சிங் சகோதரர்கள் என்ற கொடூரமான குழு. அவர்களின் தலைவன் கேப்டனின் நண்பனாகவே நடித்து துரோகம் செய்து இந்த தாக்குதலுக்கு வழிவகுத்திருந்தான். தாக்குதல் ஆரம்பமானது. கேப்டனின் கப்பல் தீக்கிரையாக்கப்பட்டது. ஆயுதங்கள் ஏந்திய கடற்கொள்ளையர்கள் அனைவரையும் ஈவிரங்கமின்றி தாக்கினர். கேப்டன் தனது உயிரை பணயம் வைத்து தனது மகனை காப்பாற்ற முயன்றார். ஒரு வழியாக தன் மகனை ஒரு மரப்பெட்டியில் வைத்து கடலில் தள்ளிவிட்டு எதிரிகளுடன் போராடி மாண்டார். சிறிய படகு போல் மிதந்து சென்ற அந்த பெட்டி கடலில் பல நாட்கள் பயணித்து கடைசியில் ஒரு அடர்ந்த காட்டின் கடற்கரையில் ஒதுங்கியது.